உங்கள் பசுக்கள் எவ்வளவு நன்றாக பால் உற்பத்தி செய்தாலும் நீங்கள் உங்கள் வருமானத்தை கணக்கிடாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் பணத்தை விரயம் செய்து கொண்டிருக்கலாம். ஆகவே பாலின் உற்பத்தி அளவோ தரமோ எவ்வளவு இருந்தாலும் வரவு செலவுகளை கணக்கில் வைத்திருப்பது மிகவும் முக்கியமானதாகும். ஆகவே உங்கள் பாற்பண்ணையானது இலாபகரமானதா இல்லையா என்பதை அறிவதற்கு நீங்கள் கணக்குகளை சரிபார்க்க வேண்டும். நீங்கள் உங்கள் கணக்குகளை சரிபார்ப்பதற்கு முதலில் எவ்வளவு வருமானத்தை நீங்கள் ஈட்டுகின்றீர்கள் என்பதை சரிபார்க்க வேண்டும். உதாரணமாக ஒரு மாதத்தில் பெற்ற வருமானம். பின்பு அக்கால பகுதியில் எவ்வளவு செலவழித்துள்ளீர்கள் என்பதை சரிபார்க்க வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் பெற்ற மொத்த வருமானத்திலிருந்து மொத்த செலவுகளை கழிக்க வேண்டும். அவ்வாறு கழிக்கின்ற போது வருகின்ற விடைபெறுமானம் நேர்பெறுமானமாக இருந்தால் நீங்கள் உங்கள் பாற்பண்ணை மூலம் இலாபத்தினை ஈட்டுகின்றீர்கள். மாறாக மறைபெறுமானமாக இருந்தால் நீங்கள் நஷ்டமடைகின்றீர்கள். பாற்பண்ணை கணக்குகளில் சாத்தியமான சில உதாரணங்களை பார்ப்போம். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தினை எடுத்துக்கொண்டோமானால் மொத்த வருமானத்தினை காட்டிலும் மொத்தமாக செலவழித்த தொகை அதிகமாக உள்ளது. ஆகவே இம்மாதத்தில் பண்ணையாளர் நஷ்டமடைந்துள்ளார். இன்னுமொரு சந்தர்ப்பத்தில் செலவுகளைக் காட்டிலும் வருமானம் அதிகமாக உள்ளது. ஆகவே இம்மாதத்தில் இந்த பண்ணையாளர் இலாபத்தினை பெற்றுக்கொண்டுள்ளார். பருவகால பண்ணையாளராக இருக்கும் போது இவ்வாறு கூட நிகழலாம். பண்ணையாளர் பாற்பண்ணை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்க மாட்டார். ஆனால் சில கட்டுமான பணிகள் போன்றவற்றினை செய்திருப்பார். இது எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடாக கருதப்படும்.
சில சந்தர்ப்பங்களில் வருமானமோ செலவுகளோ காணப்படாமலும் இருக்கலாம். இம்மாதத்தில் எந்த தரவுகளும் இல்லை என்பதையும் குறித்து வைத்துக் கொள்வது நன்று. இறுதியாக ஒவ்வொரு வருட முடிவிலும் அனைத்து மாத வருமானங்களையும் செலவுகளையும் சரிபார்த்து அவ்வருடத்தில் பெற்றுக்கொண்டது இலாபமா அல்லது நட்டமா என்பதைச் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கணக்குகளை பேணுவதற்காக நாட்காட்டி மற்றும் கணக்கு புத்தகத்தினை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒவ்வொரு முறையும் வரவு அல்லது செலவுகள் ஏற்படும் போதும் அவற்றை நாட்காட்டி அல்லது குறிப்பு புத்தகம் ஒன்றில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு கணக்கீட்டு புத்தகத்தில் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை உங்கள் வரவு செலவுகளை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஒவ்வொரு மாத இறுதியிலும் நீங்கள் பெற்றிருப்பது இலாபமா அல்லது நட்டமா என்பதைச் சரிபாருங்கள்.
ரெக்கார்ட் கீப்பிங் வந்து இப்போ நாங்கள் ரெக்கார்ட் கீப்பிங்கை மேற்கொள்றதால ரெக்கார்டில் வந்து இப்போ எங்களுக்கு எவ்வளவு செலவு போகுது, வருமானம் எவ்வளோ வருதுன்றதை கணிக்க முடிகிறதோடு எங்களை வந்து அதிலிருந்து நாங்கள் வருமானத்தை பெறுறதோ பெறுறோம்ன்றதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ இன்றைக்கு நேற்று நாங்கள் கணக்கு எழுதாம விட்டோம்னா அது பிரயோசனம் இல்லை. இப்போ எங்களுக்கு வருவதோ போகுதோ லாபம் எது நட்டம் எதுன்னு தெரியாது. ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணினதால இந்த பால் உற்பத்தியில் வருமானம் வருதுன்றதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற இந்த எங்களுக்கு பேங்க் லோனுகள் அப்படி பெற்றுக்கொள்றதுக்கும் ஒரு வேற ஒரு சமுத்தி விடாவோ அப்படி எதுவும் வரைக்கல அதை பார்த்து வந்து இது சரியான ஒரு இதுன்னு சொல்லி ஒரு நல்ல இதுன்னு சொல்லி தான் நாங்கள் இல்லை, இது எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று தான்.
என்ன நினைக்கிறீங்களா?
ஏன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு டெம்பரரியாக நாங்கள் இப்போ உடனே நோட் பண்ணி வைக்கிறதுக்கு கலண்டர் கலண்டரில் வந்து சொல்லி தந்தது தானே, இப்படி தான் நோட் பண்ணி வைக்க வேணும்ன்றது. அதை நோட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் டைம் இருக்க அதை எழுதி கொள்ளலாம் தானே.
சிறிய அளவில்.
இல்லை, முதல் செய்யகளை வந்து நாங்கள் இந்த கணக்குகளை வந்து முழுதிக்கு இப்படி பார்க்குறது இல்லை தானே, லாபம் எவ்வளோ வருது போகுது செலவழிக்கிறோம்ன்றது பார்க்க இல்லை. பிறகு நாங்கள் இந்த ரெக்கார்ட் கீப்பிங்கை மெயின்டைன் பண்ண சொல்லி நீங்கள் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுறது சொல்லி தந்ததுக்கு பிறகு தான் அதை நாங்கள்
இதன் மூலமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நட்ட லாபம் எனக்கே தெரியும். கூடுதலாக லாபத்தை தான் நான் செய்கிறேன் ஒழிய நட்டத்துக்கு போகவில்லை. அப்படி சில பல நன்மைகளை அவையால் நான் பெற்றிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இதே மாதிரி மற்ற பண்ணையாளர்களும் இப்படி நீங்கள் செய்து கொண்டு வந்தால் மாடு வளர்ப்புக்கு மாடு வளர்ப்பு சம்பந்தமாக இதை செய்தால் உங்களை நன்மை என்ன தெரியும். மற்றது மாடு வளர்ப்பில் ஊக்கமாக செய்யக்கூடிய ஒரு அளவு தேர்ச்சி பெறுவீர்கள்.
இந்த கணக்கு வழக்கு மெயின்டைன் பண்ண தொடங்கின பிறகு எனக்கு எவ்வளோ பிரியோசனம் வந்திருக்கு. எவ்வளோ தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நிப்பாட்டிட்டேன்.
ம்.
அதாவது மேலதிகமாக செலவுக்கு வர விஷயங்கள் முழுக்க நிப்பாட்டிட்டேன்.
ம்.
அதால் நட்டம் போகாது நிறையா.
ம்.
அதை விட இப்போ அந்த இதுகளெல்லாம் சரி செய்த பிறகு மாதம் எனக்கு இவ்வளோ வருமானம் இருக்குன்னு தெரிஞ்சு அதை சேவ் பண்ணி எனக்கு இருந்த லோனை கொடுத்து முடிச்சிருக்கிறேன்.
ம்.
எண்பது வீதமான லோன் கட்டி முடிச்சிருக்கேன்.
எல்லாரும் கணக்கு வழக்கு எழுதணும் என்ன?
கணக்கு வழக்கு முக்கியம்.
ஆமாம்.
அது லாபம் வருதோ நட்டம் வருதோ தெரியணும்.